பதிமூன்று வயது காதலியை பாலியல் பலாத்காரம் செய்த ரொனால்டோ இருநூற்றி நாற்பது மணி நேரமும் சமூக சேவை செய்ய சிரம்பான் நீதிமன்றம் உத்தரவு. கடந்த மே மாதம் தனது காதலியை பாலியல் பலாத்காரம் செய்த குற்றத்திற்காக கல்லூரி மாணவர் ஒருவருக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு இருநூற்றி நாற்பது மணி நேரமும் சமூக சேவை செய்யுமாறு செஷன் நீதிமன்றத்தில் உத்தரவிடப்பட்டது. நீதிபதி டத்தின் சூர்யா புதீன் குற்றம் சாட்டப்பட்ட ரொனால்டோ சில்லோ சுண்டி இருபது வயது குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து தண்டனையை வழங்கினார். குற்றம் சாட்டப்பட்டவரை மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் சமூக சேவை செய்ய தவறினால் அசல் தண்டனை விதிகளின்படி என்றும் அவர் கூறினார். மேலும் சம்பந்தப்பட்ட இளைஞர் ஒவ்வொரு மாதமும் அருகிலுள்ள காவல் நிலையத்திற்கு தெரிவிக்க வேண்டும் மற்றும் சமூக நலத்துறை ஜே கே எம் அதிகாரிகளால் நிர்ணயிக்கப்பட்ட செயல்பாட்டு அட்டவணையை பின்பற்ற வேண்டும். குற்றச்சாட்டுகளின்படி கடந்த மே பதினைந்து அன்று மாலை மூன்று மணி அளவில் போர்டிக்சனில் உள்ள ஒரு ஓட்டலில் பதிமூன்று வயது இளம் பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த குற்றம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டது. குற்றவியல் பிரிவு முன்னூற்றி எழுபத்தி ஆறு ஒன்றின் கீழ் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பிரம்படி விதிக்க குற்றவியல் வகை செய்கிறது என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது. சம்பந்தப்பட்ட இளைஞரின் வழக்கறிஞர் கார்த்திகேயன் சுப்பிரமணியம் குற்றம் சாட்டப்பட்டவர் இளம் குற்றவாளி என்பதாலும் வழக்கில் பாதிக்கப்பட்டவர் அவரது காதலி என்பதாலும் சமூக சேவை வடிவில் தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று முறையிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.